ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றே. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள். நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்றது, வருமானம் பெற்று, உடல் ஆரோக்கியம் பெற்று, குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. பதினாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வியாழக்கிழமை திரையோதசி திதி காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்தசி திதியாகும். அஸ்வினி நட்சத்திரம் இரவு பன்னெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பரணி நட்சத்திரமாகும். சித்தி நாமயோகம் பகல் பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வியகதா நாமயோகமாகும். அமிர்த யோகம் சித்த யோகம் கூடிய நாள். நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று உள்ள நாள். விவாக சக்கரம் தென்மேற்கு, வாரசூலை தெற்கு, யோகினி அக்னியில். இன்று கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். பெண்களுக்கு முகத்தில் ஆண்களைப் போல மீசையும் தாடியும் முடி வளர்ந்து அழகை சிதைப்பது. இந்த முடி வளர்ச்சியை தடுப்பதற்கு ஓமியோபதியில் நிரந்தரமான வழி உண்டு. ஓமியோபதி மருத்துவத்தை நாடி பெண்கள் முகத்தில் தாடியையும் மீசையும் முளைக்கக்கூடிய மயிர்களை, ரோமங்களை தடுப்பதற்கு ஓமியோபதி மருத்துவத்தை நாடி உடனே மருந்து வாங்கி பெற்றுக்கொள்ளுங்கள். சுகமடைங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.